நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடங்கள். வாஷிங்டன் டிசியில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகைக்கு அருகே இந்த கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ட்ரம்ப் கண்டித்திருக்கின்றார். மேலும் சந்தேக நபர் ஆப்கான் நாட்டவர் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகைக்கு அருகே இவ்வளவு பாதுகாப்பு ஓட்டைகள் இருக்கின்றனவா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. என்பிசி நியூஸ் காவலில் உள்ள சந்தேக நபர் அவரை கைது செய்தாச்சு. இருபத்தி ஒன்பது வயதான லகன் வால் அவர் ஆப்கான் நாட்டவை நாட்ட நாட்டை சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகைக்கு அருகே இரண்டு தேசிய காவல் படை வீரர்களை சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவர் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, பைடன் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவுக்குள் நுழைந்த ஒவ்வொரு ஆப்கான் நாட்டவரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது அழைப்பு விடுத்திருக்கின்றார். பிரச்சனை என்னவெனில், தற்பொழுது thanks giving days நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னென்னா, அவர்கள் நன்றி தெரிவிக்கும் நாள் ஒரு பெரிய ஹாலிடே இது. இந்த நன்றி தெரிவிக்கும் நாள் சோகமாக மாறிவிட்டது என்பதுதான் ட்ரம்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. கொடூரமான தாக்குதல் என்று அவர் இதனை வர்ணித்திருக்கின்றார். அத்தோடு இப்ப ஆப்கானிலிருந்து படைகளை வாபஸ் பெறுவது தொடர்பாக ட்ரம்ப் தான் முன்னுரிமை கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் பைடன் நிர்வாகத்தின் நிர்வாகத்தை அவர் தற்பொழுது கண்டிக்கிறார். பைடன் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவுக்குள் நுழைந்த ஒவ்வொரு ஆப்கான் நாட்டவரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று தற்பொழுது உணர்ச்சி வசமாக ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆப்கான் நாட்டில் இவர்கள் படைகளை அனுப்பி அங்கு மிகப்பெரிய அழிவை செய்ததன் பின்பு அமெரிக்க படைகள் வாபஸ் பெறப்படும் பொழுது அங்கிருந்து கூட்டி வரப்பட்டவர்கள் தான் கூட்டி கூட்டி வரப்பட்டவர்களில் ஒருவர் தான் இந்த கொலையை இரண்டு போலீஸ்காரர்களை சுட்டு கொன்றிருக்கின்றார் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். பதுங்கி இருந்து இந்த கொலையாளி தாக்குதல் நடத்தி இருக்கிறார். ஏனென்றா வெள்ளை மாளிகைக்கு அருகில் நடைபெற்றதுதான் இப்ப மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. கொடூரமான பதுங்கி இருந்து தாக்குதல் என்று அமெரிக்க பத்திரிகைகள், அமெரிக்க செய்தி சேனல்கள் தற்பொழுது வர்ணித்துக் கொண்டிருக்கின்றன. செப்டம்பர் இருபத்தி ஒன்று காபூலில் இருந்து அமெரிக்கா குழப்பமான முறையில் வெளியேறிய பொழுது வந்த ஒரு ஆப்கான் நாட்டவரால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். இந்த தாக்குதல் அமெரிக்கா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று ட்ரம்ப் சொல்றார்.
ட்ரம்ப் புளோரிடாவிலிருந்து நாட்டுக்கு ஆற்றிய உரையிலே இந்த விஷயத்தை குறிப்பிட்டார். முந்தைய அரசாங்கத்தின் கீழ் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்காவுக்குள் நுழைந்த ஒவ்வொரு, அவர் சொல்றார் என்னன்னா, வேற்று கிரக வாசியையும் ஏலியன் என்றே சொல்றார், மறு பரிசீலனை செய்ய அவர் சபதம் செய்தார். ஆகவே அமெரிக்கர்கள் மட்டும்தான் மனிதர்கள், மற்ற எல்லோரும் வேற்று கிரகவாசிகள். ஆனா துப்பாக்கி கலாச்சாரம் அமெரிக்காவில் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அமெரிக்க நாட்டவர் அல்லது வெள்ளைக்காரர் சுட்டிருந்தா அவருக்கு மூளை குழம்பி போயிருக்கிறது என்று முடித்திருப்பார்கள். இப்பொழுது ஆப்கான் நாட்டவர் சுட்டதால பதறி போயிருக்கிறார்கள். அப்ப அவர் என்ன சொல்றார்? ஒவ்வொரு வேற்றுக்கிரக வாசியையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் சபதம் செய்திருக்கிறார். இந்த அட்டூழியத்தை செய்த விலங்கு அனிமல் என்றே சொல்றார். அதிகபட்ச விலையை செலுத்தும் என்பதை உறுதி செய்வதில் தான் உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்கின்றார். ஆப்கான் நாட்டவர்கள் தொடர்பான அனைத்து குடியேற்ற கோரிக்கைகளையும் நிராகரிப்பதற்கு காலவரையின்றி நிறுத்தியதாக அமெரிக்காவின் குடியுரிமை மற்றும் குடியேற்ற அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. அவர்கள்தான் கூட்டிட்டு வந்தார்கள். என்பிசி நியூஸ் சொல்கிறது, இந்த சுட்டவரை பிடித்த பிடித்து விட்டார்கள், கைது செய்து விட்டார்கள். இருபத்தி ஒன்பது வயதான லகன்வால் என்று தெரிவித்திருக்கிறது. விசாரணை குறித்து மூத்த அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இரண்டு போலீஸ்காரரும் தலையில் ஒரு ஜீரோ பாயிண்டில் சுடப்பட்டதாக என்பிசி செய்தி தெரிவிக்கிறது. துப்பாக்கியால் சுடப்பட்ட சம்பவம் பயங்கரவாத செயலாக எஃப்பிஐயால் விசாரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் நன்றி தெரிவிக்கும் விழாவுக்கு வெளியே இருந்த போது இந்த சம்பவத்தை தொடர்ந்து வெள்ளை மாளிகை பூட்டப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் மோசமான நிலையில் இருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தி சொல்கின்றது. மேற்கு வெர்ஜீனியாவின் ஆளுநர் ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்ட இருவரும் தங்களுடைய மாநில தேசிய காவல் படையைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் காயங்களால் இறந்துவிட்டதாகவும் ஏற்கனவே தெரிவித்தார். இப்பொழுது அவர்கள் இருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த துணிச்சலான மேற்கு வெர்ஜீனியர்கள் தங்கள் நாட்டின் சேவையில் தங்கள் உயிரை இழந்தார்கள் என்று பேட்ரிக் மோரிசி தெரிவித்திருக்கின்றார். ஆகஸ்ட் மாதம் ட்ரம்ப் அவசர கால உத்தரவை பிறப்பித்த பின்னர் நூற்றுக்கணக்கான தேசிய காவல்படை உறுப்பினர்கள் போலீசார் தலைநகரிலே ரோந்து சென்று வருகின்றார்கள். இப்பொழுது மக்கள் சனக்கூட்டம் நியூயார்க் மற்றும் புளோரிடா எல்லா இடங்களிலும் அதிகமாக இருக்கின்றார்கள். இப்போ ஒரு லாங் ஹாலிடே என்ற காரணத்தினால் இது உள்ளூர் காவல் படையை கூட்டமைப்பாக மாற்றியது. வெளியில இருந்தெல்லாம் போலீசாரை அழைத்தார்கள். எட்டு மாநிலங்களில் இருந்து நியூயார்க்குக்கு போலீசார் வரவழைக்கப்பட்டார்கள். இது ட்ரம்ப் செய்த வேலை. இந்த துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து ஐநூறு துருப்புகள் அனுப்பப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். மேலும் எஃப் பி ஐ இயக்குனர் கேஷ் பட்டேல் துருப்புகள் கொடூரமான வன்முறை செயலிலே தாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்.
ட்ரம்ப் தன்னுடைய உரையிலே கடுமையாக விமர்சிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார், துப்பாக்கிச் சூட்டால் தானும் அவரது மனைவி ஜில்லும் மனம் நொந்து போயிருப்பதாகவும் மனக்கவலையில் இருப்பதாகவும் ஜோ பைடன் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு வன்முறையையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, அதற்கு எதிராக எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று ஒரு அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் அறிக்கையில் விசாரணை மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நிலை குறித்து என்னென்ன விஷயங்களை தொடர்ந்து சொல்ல போகின்றார் என்பது தொடர்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் ரீதியாக தான் விரும்பியபடி கருத்தை வெளிப்படுத்துகின்றார் ட்ரம்ப் என்று எதிர்க்கட்சி சொல்கிறது. இப்பொழுது யார் சட்டவிரோதமாக இங்கே இருக்கிறார்கள் என்று அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் எல்லோரையும் திருப்பி அனுப்புறதா என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. மின்சோட்டாவிலே ஜனநாயக கட்சி ஆட்சியில இருக்கிறது. அங்க சோமாலியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களையும் ட்ரம்ப் தன்னுடைய அறிக்கையிலே குத்தி காட்டியிருக்கிறார். ட்ரம்பின் அறிக்கை ஏற்கனவே குடியேற்ற எதிர்ப்பு உணர்வுகளை கொண்டவர்களை தாக்கக்கூடிய அறிக்கை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான சூழ்நிலையை ஒரு அரசியல் தலைவர் எவ்வாறு கையாள வேண்டும் என்பது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் ட்ரம்பின் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன. பெருநகர காவல்துறையின் தலைவர் ஜெஃப் கரோல் இந்த தாக்குதல் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் இரண்டு பதினைந்திற்கு நடைபெற்றிருக்கிறது, இங்கிலாந்து நேரப்படி இரவு ஏழு பதினைந்திற்கு இடம்பெற்றிருக்கிறது என்றும், தேசிய காவல் படை உறுப்பினர்கள் அந்த பகுதியில் அதிகமாக ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட பொழுது ஒருவர் ஒளித்திருந்து துப்பாக்கியால் ஒரு ஜீரோ பாயிண்டில் சுட்டிருக்கின்றார், மிக கிட்ட வைத்து சுட்டிருக்கின்றார் என்று அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு சந்தேக நபர் ஒரு மூலையிலிருந்து துப்பாக்கியுடன் தனது கையை உயர்த்தி தேசிய காவல் படையை நோக்கி சென்றிருக்கின்றார். தேசிய காவல்படை உறுப்பினர்கள் சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த நபரை பிடித்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். வாஷிங்டன் டிசி மேயர் இந்த தாக்குதலை இலக்கு வைக்கப்பட்ட துப்பாக்கிச் சூடு என்று அழைத்திருக்கின்றார். முதலில் கண்ணாடியால் மூடப்பட்ட நடைபாதையில் ஒரு சிப்பாய்க்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது மற்றும் ஒரு இராணுவத்தினர் அவருக்கு மூச்சு கொடுக்கின்ற காட்சிகள், ஒட்சிஜன் கொடுக்கின்ற காட்சிகள் காணக்கூடியதாக இருந்தது. அதை சோசியல் மீடியாக்கள்ல அந்த காட்சிகள் வந்திருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன விஷயம் என்ன, அமெரிக்க ரகசிய சேவை துப்பாக்கிகள் வெடிபொருட்கள் தொடர்பான ஒரு கட்டுப்பாடை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்காவில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் துப்பாக்கிகளினுடைய பிசினஸ் மிக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் யாரும் ஒரு லைசன்ஸை காட்டி துப்பாக்கியை வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மிகப்பெரிய ஆபத்தாக அமெரிக்காவில் இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.